one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிடம் தொடர்பான சுவையான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதுல நம்ம ஏற்கனவே சந்திர திசை எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்ற விஷயத்த பார்த்தோம். இன்னைக்கு பார்த்தோம்னா சந்திரன் 12 இடங்கள்ல நிற்கும் போது என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இது குறித்து மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு rajendran அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ சந்திர திசை அதனுடைய பலன்கள் பத்திலாம் சொன்னீங்க. சந்திரன் 12 இடங்கள்ல நிற்கும் போது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் சார்?
இந்த 12 வீடுகள்லையும் சந்திரன் நிற்கும்போது என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, சந்திரனை பொறுத்த வரைக்கும் எல்லா வீடுகளுக்கும் அது வந்து கிட்டத்தட்ட ஒரே வீடு தான். விருச்சிகத்தில் மட்டும்தான் நீச்சமாகுமே தவிர இதுக்கு பகை வீடு அப்படிங்கிறது கிடையாது. ஒரு தாய்க்கு பகை கிடையாது இல்லையா? அதே போல் ஒரு ஒரு எட்டுலையும் நிற்கும்போது 6, 8, 12ஆம் இடங்களை தவிர மற்ற எல்லா இடங்கள்லையுமே ஓரளவு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். அது எந்த இடங்களில் சிக்கலாகும் போதுன்னா, அந்த ராகு கேது அந்த மாதிரி வேறு சில அதுக்கு பகை கிரகங்களோட சேர்ந்து நிற்கும்போது அதோட பலன் மாறுபடும். அதனால் உச்சம் நீச்சம் பகை வீடு இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு சில பலன்களை நம்ம எடுத்துக்கணும். ஆனால் நம்மளை பொறுத்தவரையில் எப்படின்னா பொதுவாகவே பார்க்குறோம். சந்திரன் வந்து 1ஆம் இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரனுங்கிறதே அழகு தானே நம்ம குறிக்கிறோம்.
ஆமா
அப்போ வந்து லக்னத்திலே இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அது முகத்தில் வந்து ஒரு நல்ல தெளிவு இருக்கும். முகம்னு சொல்கிறத விட உடம்பே பார்த்திங்கன்னா இந்த நீர் பூர்த்த உடம்பு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா ஹீட் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா கேஸ் ட்ரபிள் உள்ள ஒரு பாடியாக இருக்கும்.
ஆமா
இந்த வாதம் பித்தம் சிலேட்டுமன்னு சொல்லுவாங்கள்ல, இதில் வந்து குளிர்ச்சி பொருந்திய ஒரு உடல் அவங்களுக்கு இருக்கும். டக்கு டக்குன்னு இந்த சளி தொல்லைகள் அது இதெல்லாம் வரும். இதெல்லாம் ஒரு பக்கம் நெகட்டிவாக மட்டுமே கூடாது. பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்தாங்கன்னா உங்களை வெவ்வேறு ட்ரெஸ்ஸு போட்டு பார்த்துருவாங்க அவங்க. அதாவது இந்த கற்பனை வந்து அந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். எது சொன்னால் கூட வந்து பெரிய அளவுக்கு கோவப்படாமல் கூலிங்காக எடுத்துக்கிறாங்கல்ல, இதை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக வந்து அவருக்கு வந்து தாய்க்காரகன், நம்ம வந்து மாதுர்காரகன், அப்புறம் வந்து தாய் கிரகம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த கிரகம் வந்து 1ஆம் இடத்துல உட்காரும்போது என்னன்னா யாரை பார்த்தாலும் அவங்கள அரவணைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்ல. லக்னத்தில் வந்து 1ஆம் இடத்துல சந்திரன் இருந்ததுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாய்க்கு வந்து எப்போதுமே பிள்ளையை மன்னிக்கிற குணம் உண்டு இல்லை, அது மாதிரி சரி அப்போ தவறு பண்ணிட்டாங்க இப்போ வருந்தி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அதை சீரியஸாக எடுத்துக்காமல் திரும்பவும் அந்த இயல்பான நிலைக்கு வந்துடுவாங்க. அப்போ லக்னத்தில் வந்து சந்திரன் இருக்கிறது வந்து எல்லா வகையிலையுமே வந்து ஒரு நல்லது தான் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த தாய்மையோட தன்மை வந்து இயல்பாக இருக்கும். மற்றவர்களை ஊக்கப்படுத்துகிறாங்கல்ல, மற்றவர்களை தேத்தி விடுறாங்கல்ல, அந்த குணம் அவங்களுக்கு இருக்கும். அவங்களுடைய பிரச்சனை தீர்க்க முடியாமல் தான் அவங்க தவிச்சிட்டு இருப்பாங்க. இது வந்து லக்னத்தில் சந்திரன் தான் இருக்கக்கூடிய ஒரு பலன். இது பொதுவான பலன் தான். அப்போ 2ஆம் இடத்துல சந்திரன் இருந்ததுன்னா அவங்க வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தை இருக்குல்ல, அது பார்த்திங்கன்னா அந்த சிலு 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 சிலுன்னு நல்லா நல்லா வெயிலில் நம்ம நடந்து போயிட்டே இருக்கிறப்ப திடீர்னு சிலு சிலுன்னு மேலே தண்ணி தெளிச்சா எப்படி இருக்கும்? அது ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கும்ல. அது மாதிரி அவங்க வாயிலேருந்து வர்ற வார்த்தைகள் வந்து மற்றவங்க மனசை மகிழ்விக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாம் இடத்துல சந்திரன் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சிறு வருவாய் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு நின்று போயிருந்தா கூட பரவாயில்ல, எங்கேருந்தாவது வேறு ஒரு யாராவது ஒருத்தவங்க மூலமாக வந்துடுவாங்க. அந்த சிறு வருவாய் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது ரெண்டாம் இடம் முகத்தை குறிக்கக்கூடிய இடம் இல்லையா?
ஆமா ஆமா.
அப்போ முகத்திலேயே சந்திரன் இருந்தால் எப்படி இருப்பாங்க அவங்க? பார்க்கறதுக்கு முகம் லட்சணமாக வட்ட முகம்னே சொல்கிறான். நிலவு வட்டமாக இருக்குல்ல, அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு வட்ட முகம் இருக்கும். அது நல்லாயிருக்கும், அணுகுமுறையும் நல்லாயிருக்கும். இந்த வார்த்தையிலன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க நல்லா ஜோசியன்னு சொன்னாங்கன்னா நல்லா பலிக்கும், பொய் சொல்ல மாட்டாங்க. சந்திரன் இனிமை இனிமை இனிமையும் அழகும் கலந்தது.
இனிமையா இருக்கும்.
அப்போ வந்து அவங்க பேசும்போதே என்ன தான் டென்ஷனில் போனாலும் அவங்க பேசுகிறது வந்து நம்ம மைண்டில் பதிவாயிடும்ல. அந்த மாதிரி இந்த ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வந்து அது நல்ல யோகமாகவே எடுத்துக்கலாம் ரெண்டுங்கிறது. ஓகே, அடுத்தது மூன்றாம் இடம். மூன்றாம் இடம்ங்கிறது தைரியஸ்தானம் இல்லையா, வீரியஸ்தானம் இல்லையா?
ஆமா
அது நிறைய இருக்குது, சின்ன சின்ன ட்ராவல்ஸ். இந்த மூணாம் இடத்துல சந்திரன் இருக்கிறவங்க வந்து நிறைய இந்த ட்ராவல் பண்ணுறாங்கன்னா அவங்க அது மூலமாக அவங்களுக்கு வந்து நல்ல யோகம் கிடைக்கும். எப்போதுமே என்ன பண்ணாங்கன்னா ஒரு விஷயத்தை ஒரே நேரத்தில் திங்க் பண்ண மாட்டாங்க. அவங்க ஒவ்வொரு நேரத்துலையும் ரெண்டு ரெண்டு வேலை. இப்போ வாத்தியார் வேலை பார்த்துட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் டியூஷன் எடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமா ஆமா
அது மாதிரி எடுப்பாங்க. வாத்தியார் வேலை பார்ப்பாங்க, இந்த மாதம் மாதம் சீட்டு சேர்த்து அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அதை பண்ணுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, எல்ஐசி ஏஜென்ட் அந்த மாதிரி இந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி வந்து சின்ன சின்ன பயணங்கள் அங்கங்கே போயிட்டு வர்றது. இந்த சில பேர் பார்த்தீங்கன்னா ஆண்களே அந்த அண்ணங்க தங்கச்சிக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அண்ணன் அழுவுறதை பார்க்குறீங்களா, அந்த மாதிரி வந்து ஆண்களாக இருந்தாங்கன்னா அவங்க அந்த இறக்க சுபாவம் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஆமா ஆமா
அடுத்தது நாலாம் இடத்து சந்திரன். நாலாம் இடத்து சந்திரன் வந்து ஒரு வகையில் ப்ளஸ்ன்னா கூட இன்னொரு வகையில் சில இடங்களில் மைனஸ். நம்ம அந்த காரகோ பவனாஸ்திங்கிற ஒரு கான்செப்டை பார்த்துட்டே வருவோம் இல்லையா?
ஆமா ஆமா.
நாலாம் இடம் வந்து தாயை குறிக்கக்கூடிய ஒரு இடம். தாயை குறிக்கக்கூடிய இடத்துலையே போய் இந்த தாயை குறிக்கக்கூடிய கிரகமான சந்திரன் உட்கார்ந்ததுன்னா இந்த தாயோட இணக்கமான உறவு நிறைய பேருக்கு இருக்க மாட்டேங்குது. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, உண்மைதான். ஆனாலும் சில பேருக்கு தாயே சிக்கலாகி போயிடுது. இப்போ 2-3 பிள்ளைகள் இருக்கிற இடத்துல அந்த பிள்ளைங்களுக்கு மட்டும் அம்மா ரொம்ப இது காட்டுறாங்க, நம்மளை வந்து அவாய்ட் பண்ணுறாங்கங்கிற மாதிரி எண்ணம் வருதுல்ல, இது வந்து நிறைய பேருக்கு உருவாயிடுது. இந்த குழந்தைகள் வந்து அதுங்களுக்குள்ள பாரபட்சமாக நம்ம அம்மா நம்மளை சரியாக கவனிக்கலையோ அந்த மாதிரி ஒரு பாரபட்சமான திங்கிங் வந்து தேவையில்லாமல் உருவாகிறதுக்கான சூழ்நிலை அவங்களோட நடவடிக்கையிலேருந்து உருவாயிடும். அப்போ நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது ஒரு வகையில் ப்ளஸ். எப்படின்னா இயல்பான குணங்கள் தேவையானதெல்லாம் கிடைக்கும், வருவாயெல்லாம் கிடைக்கும், சொத்து சுகமெல்லாம் இருக்கும். இருந்தாலும் இந்த பிள்ளைகளுக்கும் அம்மாவுக்கும் இடையிலான உறவுங்கிறது வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட தான் செய்யுது. பொதுவாக நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கிறவங்க வந்து தாயை விட்டு கொஞ்சம் விலகி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது நல்ல யோகமாக இருக்கும். நாலாம் இடத்து சந்திரன் வந்து அவ்வளோ சிறப்பாக சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்தது இப்போ ஐந்தாம் இடம் அப்படின்னு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஐந்தாம் இடத்துல சந்திரன்னா நம்ம புத்திரஸ்தானம் தானே சொல்கிறோம். அப்போ ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருந்தால் பொதுவாகவே வந்து பொம்பளை பிள்ளைங்க வந்து அந்த வீட்டில் நிறையா இருக்கும்.
அப்படி இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைங்க மேலே எல்லாருமே பாசமாக இருப்பாங்க. ஆம்பளை பிள்ளை பிறந்தா கூட சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஜடை பின்னி கவுன் போட்டு இந்த மாதிரிலாம் பார்க்குறாங்கல்ல, இதெல்லாம் நடக்கும்.
ஆமா ஆமா
பெண் குழந்தைகளுக்கான மரியாதையும் மதிப்பும் அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். ஐந்தாம் இடம் வந்து சிந்தனை தானே. ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது என்ன பண்ணணும்னா அந்த அளவுக்கு அதிகமான ஒரு கற்பனை திறன் அவங்களுக்கு இருக்கும். அதாவது இவங்கள மாதிரி ஒரு சிந்திக்கிற ஆளோ செயல்படுத்துகிற ஆளோ இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு சின்ன விஷயம் வந்துட்டால் கூட டக்கு டக்குன்னு அப்செட் ஆயிடுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். மற்றபடி படிப்பை தாண்டி சில கலைகளில் வந்து ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஐந்தாம் இடத்து சந்திரனுக்கு வந்து நம்ம சொல்லிக்கிட்டே வரலாம். அடுத்தது ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது அவ்வளோ சிறப்பான விஷயம் கிடையாது. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் இல்லையா, 6, 8, 12 சந்திரன் மறையிறது அவ்வளோ நல்லது இல்லை இல்லையா.
ஆமா ஆமா, நல்லதில்ல.
அப்போ ஆறாம் இடத்துல மறையும் போது என்ன பார்த்தீங்கன்னா, அது ஆறாம் இடம்ங்கிறது கடன், சத்துரு, ரோகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஆறாம் இடத்துல சந்திரன் தான் அவங்களுக்கு இந்த கடன் மனோகாரகன் தானே சந்திரன். கடனை நினச்சிக்கிட்டே ஏதாவது மனசுக்குள்ளே யோசனை ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லையா, நம்ம உடம்புல உள்ள நோயோ இல்லை நம்மளை சுற்றி உள்ளவங்க உடம்புல உள்ள நோயோ நினச்சி அதிக சிந்தனை பண்ணிகிட்டு இருப்போம். அப்படி இல்லையா, இவனுக்கு எப்படி கடனை கொடுக்குறது, அவனுக்கு எப்படி கடன் கொடுக்குறது, இப்படி இல்லைன்னா யாரையாவது எதையாவது ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு ஒரு பயந்துக்கிட்டே இருப்போம். பொதுவாக இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இடங்கள் ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. இந்த கோல்டுலாம் இருக்குல்ல, நீர் சம்மந்தப்பட்ட நோய்கள் வருதுல்ல, இருமல், அப்புறம் டக்கு டக்குன்னு இந்த ஜலதோஷம் பிடிச்சிச்சு, குளுமை, இந்த மாதிரி விஷயங்களால் வரக்கூடிய நோய்களுக்கு வந்து அவங்க வந்து அதிகமாக பாதிப்படைஞ்சிருவாங்க.
ஆமா ஆமா, இந்த குளுமையான அந்த விஷயங்கள்.
இவங்க வந்து இந்த மாதிரி இந்த பாதிப்புலேருந்து ரொம்ப விடுபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் வந்து தையல் மிஷின் வாங்கி வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறவங்க வீட்டில் தனி அறியாமலோ என்னமோ ஒரு தையல் மிஷின் இருக்கும். அப்படி இல்லையா, அக்கம் பக்கத்தில் தையல் மிஷின் ஓடுற சத்தம் நம்ம காதில் கேட்குற மாதிரியா இருக்கும், இல்லை நம்ம பார்வையில் படுற மாதிரியோ வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே டைலர் கடைகள் இருக்கும். அப்பார்ட்மெண்ட்ஸில் கூட நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் உள்ளவங்க மிஷின் வாங்கி வச்சுருப்பாங்க, தைக்கிறதுங்க சத்தம் வரும். இப்படி அந்த தையல் மிஷின் வாங்கி வைக்கும்போது அவங்களுக்கு வந்து அது ஒரு யோகமாக அமைஞ்சிட்டுது. அடுத்தது வந்து ஏழாம் இடத்து சந்திரன். ஏழாம் இடத்து சந்திரனுங்கிறது, ஏழாம் இடம்ங்கிறது என்னென்னத்தை குறிக்கிறது? கலத்திர ஸ்தானத்தை குறிக்கிறது, நட்பு ஸ்தானத்தை குறிக்கிறது இல்லையா. ஏழாம் இடத்துல சந்திரன் தான் அவங்க வந்து நல்லா இருப்பாங்க. பொதுவாகவே அவங்களுக்கு வரக்கூடிய மனைவி வந்து மனைவியாக இருந்தால் கணவன், கணவனாக இருந்தால் மனைவி, அவங்க ஓரளவு அழகாக இருப்பாங்க. என்ன ஒன்று, ரொம்ப எமோஷன்ஸாக இருப்பாங்க. இந்த ரொம்ப இந்த பொசசிவ்னஸ் இருக்குல்ல, அது வந்து அதிகமாக இருக்கும்.
ஆமா ஆமா,
பாசம் அதிகமாக இருக்கும், ரொம்ப விட்டு கொடுக்குற தன்மை இருக்கும், எல்லாமே இருக்கும். ஏழாம் இடத்துல வந்து சந்திரன் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து அவங்கள எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு கூப்பிட்டு போயிட்டே இருக்கணும். ஒரே இடத்துல உட்காந்துருந்தோம்னா அவங்களுக்கு வந்து பிடிக்காது. ரொம்ப டென்ஷனாக இருந்தாங்கன்னா வா ஒரு இடத்துக்கு போய் சினிமாவுக்கு போயிட்டு வரலாம், இல்லை அந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம், இப்படி வந்து இந்த பயணத்தை விரும்புகிறவங்களாக இருப்பாங்க. அந்த ஏழாம் இடத்து சந்திரன் பொதுவாகவே நல்லது தான். அது உட்காந்துருக்கிறத விரும்பவே விரும்பாது. அப்போ ஏழாம் இடத்துல வந்து சந்திரன் தான் வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் ஓரளவு அழகாக இருப்பாங்க, லட்சணமாக இருப்பாங்க, நல்ல அறிவுத்திறன் இருக்கும், சிந்தனை திறன் இருக்கும். அதே மாதிரி அப்செட் ஆனால் கூட ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவாங்க. அவங்கள இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நிறைய இருக்க தான் செய்யுது. பயணங்கள் மூலமாக வந்து அவங்கள வந்து பல விஷயங்களை சரி பண்ணிக்கலாம். இந்த பொசசிவ்னஸ் இருக்கும், அதுவே சில நேரங்களில் சிக்கலாயிடும், கவனமாக இருக்கணும். ஒன்று.
அடுத்தது 8ஆம் இடத்து சந்திரன். இப்போ சந்திரன் 8ஆம் இடத்துக்கு வர்றது தானே சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம்.
ஆமா ஆமா.
அப்போ மன உளைச்சல் ஏதாவது விஷயங்கள் இருந்தால் கூட இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களும் நடந்திருக்கும், கெட்ட விஷயங்களும் நடந்திருக்கும்.
கண்டிப்பா.
நம்ம செய்கிற சில செயல்கள் வந்து மற்றவங்களால் பாராட்டப்பட்டிருக்கும். சில விஷயங்கள் நம்ம வெளியில் சொன்னால் நமக்கு நினச்சால சரி இதை நினச்சா நமக்கே அசிங்கமாக இருக்கும்.
ஆமா ஆமா.
இது எல்லாருடைய லைஃப்லேயும் இருக்குல்ல. அந்த மாதிரி 8ஆம் இடத்துக்கு சந்திரன் வரும்போது இந்த பாசிட்டிவ் விஷயம்லாம் ஓடிடும், இந்த நெகட்டிவான தாட் மட்டுமே மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தாட்ஸ் ஓடிட்டு இருக்கும். அப்படியா அங்கே போனவன் அந்த மாதிரி தான் அந்த பஸ்ஸில் அடிபட்டான், இப்போ நான் போனாலும் அந்த மாதிரி தான் பஸ்ஸில் அடிபடுவானா, இந்த மலையில் ஏறினவன் யாரும் ஒழுங்கும் இறங்குனதில்லை, நம்ம போனால் மாட்டிக்குவோமா, அது ஒன்று. இன்றைக்கி யாருக்கிட்டையும் வாய் கொடுத்தா சண்டை வந்துகிட்டே இருக்குது. அந்த சந்திராஷ்டமத்துக்குரிய நேச்சர் பூரா அவங்களுக்கு வந்துடும். ஏற்கனவே நாய் கடிக்கும் அல்லது மாமியார் கடிக்கும்னு சொல்லியிருக்கோம்ல. இந்த துணி இருக்குல்ல, ஒரு அழுக்கு துணி, இந்த துணியில் வந்து இந்த எண்ணெயெல்லாம் தொடச்சிட்டிங்கன்னா எண்ணெய் பிசுக்கில் ஒரு ஸ்மெல் வரும்ல.
ஆமா ஆமா.
நாய் இங்கே கூட்டமாக இடத்துல இருக்கிறப்போ இப்படி இன்னும் துணியை தூக்கி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஸ்மெல்லை ஒடியாந்து கடித்து ஒன்றோட ஒன்று குதறி இழுக்குதுல்ல, அதில் மாமியார் அடங்கிடுவாங்க.
ஓ,
இந்த அடிக்கடி இந்த வயிறு வந்து அடிக்கடி இந்த இது ஆகிட்டே இருக்குல்ல, அது என்ன சொல்லுவாங்க, லூஸ் மோஷன், ஒப்புசம் இல்லை, இந்த லூஸ் மோஷன் ஆகிட்டே இருக்குல்ல, அது மாதிரி அடிக்கடி யூரின் போகிறதுல அந்த மாதிரி சில கம்ப்ளைண்ட்ஸும் இந்த 8ஆம் இடத்து சந்திரனுக்கு இருக்கும்.
வயிறு உபசம். ஆ. ஆமா ஆமா.
அதை அப்படியே பார்த்துக்க வேண்டியதுதான். அடுத்து 9ஆம் இடத்து சந்திரன். 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம், தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல போய் வந்து சந்திரன் உட்காந்தா சில வீட்டில் வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா அம்மா தைரியமாக உட்காந்து பார்ப்பாங்க, அப்பா அழுதுகிட்டு உட்காந்துருப்பார் பார்த்தீங்களா, அப்படி நடக்கும்.
ஆமா ஆமா. நிறைய இடங்கள்ல நடக்குது.
அம்மாவுடைய நேச்சர் அப்பாவுக்கு வந்துடும், அப்பாவுடைய நேச்சர் அம்மாவுக்கு வந்துடும். ஒரு அம்மாவை மாதிரி வந்து குழந்தைங்க நம்ம நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் அப்படியே காலையில் ஸ்கூல் போகிறப்ப குளிப்பாட்டி விடுறது பார்த்தீங்கன்னா ஆம்பளைங்க குளிப்பாட்டி விட்டுட்டு இருப்பாங்க. இந்த பிள்ளைங்களுக்கு இந்த சமையல் செஞ்சால் இதுதான் பிடிக்கும், அவளுக்கு செய்யவே தெரியலன்னு சொல்லிட்டு இவர் உட்காந்து ஆம்லெட் போட்டு கொடுப்பாரு குழந்தைங்களுக்கு. அதாவது அந்த அன்பு அதிகமாக இருக்கும், நம்ம தவறாக எடுக்க வேணாம். அதாவது அப்பாவே அம்மாவாக மாறிடுவாங்க. சில இடங்களில் அப்பாவோட சரியாக கவனம் இல்லாத இடங்கள்ல அப்பாவோட அரவணைப்பு இல்லாமல் போயிடுதில்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா என்ன கஷ்டப்படுறாரோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்கல்ல, அதுவும் அந்த மாதிரி ஆகிடும். ஸோ ரெண்டு போர்ஷனும் இருக்கும், நம்ம ஒன்றை மட்டும் பார்த்தக்கூடாது. அதனால் அப்படி எடுத்துக்குவோம். அடுத்தது 10ஆம் இடம். 10ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால், நம்ம 10ஆம் இடம் வந்து ஏற்கனவே கர்மஸ்தானம் அப்படின்னு பார்த்துருக்கோம் இல்லையா, தொழில் இல்லையா, கர்ம யோகம் தானே கிட்டத்தட்ட.
ஆமா ஆமா.
இப்போ இந்த சந்திரனுக்கு வந்து எப்போதுமே அந்த படிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம் பிடிக்கும். சந்திரன் வலுவாக உள்ளவங்க எதையாவது படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, எதையாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஏதாவது கேட்டிங்கன்னா தெரியலன்னா கூட அது சம்மந்தமாக தகவல்கள்லாம் திரட்டிக்கிட்டு உங்களுக்கு அடுத்தது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ இந்த 10ஆம் இடத்துல சந்திரன் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ஆசிரியர் பணியில் இருக்காங்க. ஆசிரியர்னால் நீங்கள் ஸ்கூல் டீச்சர் மட்டும் பார்க்காதீங்க, பெரிய பெரிய மெடிக்கல் காலேஜ் ப்ரொஃபஸராக இருந்தால் கூட, இன்ஜினியரிங் யூனிவர்சிட்டியோட ஃபேக்கல்ட்டியாக இருந்தால் கூட, டெக்னிக்கலில் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டீச்சிங் லைனில் இருக்காங்க அவங்க. அப்படி இல்லைன்னா அந்த எஜுகேஷனோட தொடர்புடைய துறைகளில் வந்து அதிகமாக இருக்காங்க. பொதுவாக 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது, இந்த இடத்துல சுபக்கரகம் 10ஆம் இடத்துல இருக்குன்னு எடுக்க வேணாம். 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆசிரியர், டீச்சிங் இந்த மாதிரி லைன் வந்து ரொம்ப நல்லா வருது. அடுத்தது 11ஆம் இடம்.
11ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் சுபக்கிரகம் இருந்தாலும் லாபம்தான், பாவக்கிரகங்கள் இருந்தாலும் லாபம்தான். ரெண்டு கிரகமுமே நல்லது தான் செய்யும் அப்படிங்கிறது ஒன்று கணக்கு. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் என்ன பார்க்கணுன்னா, மேஷம், கடகம், துலாம், மகர லக்கணத்தை தவிர மற்ற எல்லா லக்கணங்களுக்கும் ஸ்திர லக்கணம், உபய லக்கணங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது ரொம்ப சிறப்பு தான். அடுத்தது 12ஆம் இடத்துல சந்திரன். பொதுவாக 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது அவ்வளோ வந்து விசேஷம் கிடையாது. 12ஆம் இடத்துல சுபக்கிரகங்கள் இருக்கிறது நல்லாயிருக்கும் அப்படின்னா கூட இது 12ஆம் இடம் வந்து மறையிறது வந்து அவ்வளோ சிறப்பு இல்லைல்ல. அதுவும் 6, 8, 12 மறையக்கூடாதுன்னு பொதுவாக சொல்லிட்டோம். எந்த செலவு வந்தாலும் ரெண்டு ரெண்டு செலவாக வரும், ஒரு செலவாக வராது. வெளிநாடு போனால் கூட ஒரு வெளிநாட்டில் இருக்கிறதுக்கு பதில் இந்த நாட்டில் கொஞ்சம், அந்த நாட்டில் சிங்கப்பூரில் இருப்பாங்க, அப்புறம் மலேசியாவில் இருப்பாங்க, இப்படி மாறி மாறி இருக்காங்கல்ல. துபாயில் ஒரு இடத்துல இருந்துட்டு பக்கத்து இன்னொரு நாட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி இருக்கும். அதேமாதிரி செலவுகள் வரும்போது இதாக இருக்கும். அவங்களுக்கு இந்த மாதிரி சளி தொல்லை, மன ரீதியான நிறைய பயம். தூக்கத்தில் படுத்தாங்கன்னா சந்திரனாலே ரெண்டு தானே, தூங்கி எழுந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தூங்கி போடுவாங்க, ரெட்டை தூக்கம், இப்படியெல்லாம் இருக்கும்.
<laughs>
இந்த 6, 8, 12 தவிர சந்திரன் எல்லா இடங்கள்லையுமே இருக்கிறது சிறப்பு தான். பொதுவாக அந்த 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 12ஆம் தான் அயன சயன சுகஸ்தானம் இருக்குன்னு சொல்லிட்டோம் இல்லையா?
ஆமா, ஆமா.
அப்போ வந்து தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு அது ப்ளஸ்ஸாக இருக்குது. வெளிநாடு போகிறாங்கல்ல அவங்களுக்கு ரொம்ப இந்த சந்திரன் வந்து 2 நாள் 2.25 நாளைக்கு ஒரு தடவை மூவ் ஆகிட்டு இருக்கிற மாதிரி இந்த வெளிநாடுகள் இந்த நாட்டிலேருந்து அந்த நாடு, அந்த நாட்டிலேருந்து இந்த நாடு அப்படி பறந்து பறந்து போயிட்டே இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் அது யோகமாக இருக்குது.
ஆமா, ஆமா.
இந்த ட்ராவலிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறாங்க பாருங்கள், ட்ராவல் ஏஜென்சி புக்கிங் பண்ணி கொடுக்குறது, டிரான்ஸ்போர்ட்டேஷன், இதுக்கெல்லாமே பார்த்திங்கன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அடுத்தது வந்து அப்பப்போ மைண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்செட் ஆகிட்டே ஆரம்பிச்சிடும். இந்த மனசுக்குள்ளார வந்து தன்னம்பிக்கை அப்பப்போ குறையிற மாதிரி சில சூழல்கள்லாம் வர ஆரம்பிக்கும். இது ஒரு பொதுவாக 12ஆம் இடத்து சந்திரன் கொஞ்சம் விரயங்கள் அதிகமாக இருக்கும், பெண்களால் விரயங்கள் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டு போயிட வேண்டியது தான். அதனால் பார்த்தீங்கன்னா சந்திரனை பொறுத்த வரைக்கும் 1ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடம் வரைக்கும் மேக்ஸிமம் நல்லது தான். 6, 8, 12 தவிர மற்ற எல்லாமே நல்லது தான். 8க்கு நம்ம ஒரு பரிகாரம் சொல்லிட்டோம் இல்லையா?
ஆமா.
அது மாதிரி 12ஆம் இடத்துக்கு என்ன பரிகாரம்னா, 6ஆம் இடத்துல சந்திரன் தான் தையல் மிஷின் வாங்கி வச்சுங்கன்னு சொல்கிறோம் இல்லையா?
ஆமா.
அப்போ 8ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது என்ன ஆகும்னா, பெண்களை குறிக்கக்கூடியது தானே சந்திரன். வயதான முதிய பெண்கள், நோய்வாய் பாதிக்கப்பட்ட பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து மருத்துவ வசதிகள், துணிமணி எடுத்து கொடுக்குறது, இந்த மாதிரி பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு பரிகாரம் ஆகிடுது. 12ஆம் இடத்துக்கு வரும்போது யாத்ரீகர்கள், வயசான யாத்ரீகர்கள் வராங்கல்ல, கோயிலுக்கு அது இதுன்னு வராங்கல்ல, அவங்களுக்கு முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுக்குறது.
ஆமா, ஆமா.
இதுதான் சந்திரன் வந்து 12 வீடுகளில் நின்ற பலன்.
இப்ப சந்திரன் 12 இடங்கள் நிற்கும் போது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்ற விஷயத்த ரொம்ப அருமையா விளக்கத்தோட ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.
என்ன நேயர்களே, சந்திரன் 6, 8, 12 அந்த இடங்களில் நிற்கும் போது நமக்கு வந்து கெட்டது நடக்குமோ அப்படின்லாம் பயப்பட வேண்டாம். அதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்றது இந்த நிகழ்ச்சி மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்டுங்க. இதே போன்று மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.